ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது டே விலாக் நான் அப்லோட் பண்ணவே இல்லை. அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுலேருந்து மழை, அதனால் அப்லோட் பண்ண முடியல. இன்னைக்கு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்பா நட்டு வச்சுருந்தாங்கல்ல அந்த பீர்க்கங்காய் கொடி, அப்புறம் பாவக்காய் கொடியெல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. ஆனால் பூச்சி கடிக்குதுன்னு நினைக்கிறேன். இலையெல்லாம் பாருங்களேன் எப்படி ஓட்டை ஓட்டையாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் பாவக்காய் இலையில. ஆனால் பீர்க்கங்காய் இலையெல்லாம் காஞ்சு போயிருக்கும். அந்த டைம்லேயே கூட பீர்க்கங்காய் வந்து நான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், எப்போ பார்த்தாலும் புதினா செடியை வந்து ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே இருக்காளேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்கல்ல. பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு. நேற்று தாங்க பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக மேலே வந்திருந்தது. இங்கே பாருங்கள், இதுவுமே மேலே நின்றுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி காஞ்சு போச்சுன்னு. புதினா செடி வளர்க்குறது எவ்வளோ ஒரு கஷ்டம். ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க குளிர்காலத்தில் தான் புதினா செடி நல்லா வளரும்னு. அது உண்மைதான் போல். முன்னாடி நம்ம வீட்டில் நல்லா இவ்வளோ உயரத்தில் வந்து நான் கூட பிரியாணி செஞ்சப்போ இலையெல்லாம் பறித்து உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். அது வந்து குளிர்காலம்தான், இப்போ வராது போல். டெய்லியும் மழை பெய்யுது. இங்கே பாருங்கள், நல்ல ஈரமாக இருக்குது, இருந்தும் போச்சு புதினா செடி. 1ஆம் தேதி அப்லோட் பண்ண அந்த கும்பகேத்திர வீடியோவில் ரொம்ப thanks friends. பழைய காலத்து முறையே மறக்காமல் இருக்கிறதுக்கு செஞ்சுருக்காங்கன்னு புரிஞ்சுது. ஆனால் இந்த இடம் வந்து இவ்வளோ வியூஸ் வருமா நான் நினச்சி பார்க்கவே இல்லை. நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. இந்த இடம் வந்து ஊருக்குள்ளே இருக்கிறனால பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நிறைய விலாக்லாம் நீங்கள் போட சொல்லியிருக்கீங்க. பரிப்பதா அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குங்க. ஆனால் அது எல்லாமே ஃபாரஸ்ட்டுக்குள்ளங்கிறனால ஹோட்டல், அதுக்கப்புறம் ஏரி எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த இடத்துல புலி, அதுக்கப்புறம் கரடி வந்து இங்கே எப்போ வேணாலும் யாரை வேணாலும் தாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. இல்லாட்டி 3-4 இடம் நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான். ஒரே நாளில் கூட நாங்கள் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கொஞ்சம் ரிஸ்க் ஆயிருமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது. இருந்துமே அந்த மாதிரி ஹோட்டலுக்கு அதிகமாக பசங்க தான் போய் தங்குவாங்களாம். பொண்ணுங்களோ குழந்தைங்களோ அதிகமாக தங்கி நான் கேட்கவே இல்லை. அதனால் யோசிக்கிறேன், நம்மளுக்கும் டைம் வரும். அந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி
இங்கே இருக்கிற இடம் எல்லாம் சுற்றி காமிக்கிறேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இந்த இடத்த பார்த்தோன்னே அந்த இடத்துல இருந்தே வீட்டுக்கு போவேணான்னு தோன்ற அளவுக்குலாம் இங்கே நிறைய பிளேஸ் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் டேஞ்சரும் இருக்கிறதுனால குழந்தைய வச்சுட்டு போகிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க, இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேன்னு பாருங்கள்.
டைம் இப்போ 6:27 ஆகுது. சாப்பாடு இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஏன்னா இது வந்து இன்னைக்கு ரேஷன் அரிசி சமைச்சிருக்கோங்களா, அரை வேக்காடோட இறக்கிட்டோம் அப்படின்னா சரியாக வெந்துடும். சரியாக வெந்ததுக்கப்புறம் இறக்கணும் அப்படின்னா குழஞ்சிரும். அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வடிக்கணும். சீக்கிரமாக வீடியோ எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் சில பேர் வந்து எப்போ நீங்கள் தமிழ்நாடு போவீங்க டேட்லாம் கேட்டிருந்தீங்க. நான் இன்னும் டிக்கெட் புக் பண்ணல. ஆனால் எப்போதும் போல் கருப்புசாமி கோவில் திருவிழாக்கு தான் போகிறேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டாங்க. அதனால் நேற்றுலேருந்தே திருவிழா முடிகிற வரையும் நான் இனிமேல் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஆனால் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றாங்க. நேற்று வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு மீதம் இருக்குது, அதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மா அவங்க வேலைக்கு போகும்போது கொண்டுட்டு போவாங்க. இன்னும் வேலைக்கு போகலை, இனிமேல் தான் கிளம்புவாங்க. எனக்கு வந்து நான் என்ன சமைக்கிறேன்னு பாருங்கள். பீட்ரூட்டு, 3 உருளைக்கிழங்கு. ஏன்னா உருளைக்கிழங்கு அதிகமாக இங்கே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த பொரியல் வந்து அப்பா அம்மா லன்ச் டைமில் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இது வந்து பழுவக்காய். இதை நிறைய பேர் பழுவக்காய் புதுசாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போதே அப்பா குழம்பு செஞ்சு கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அங்கே வந்து நான் கொஞ்சம் சின்ன சின்ன பழுவக்காயை பார்த்தேன், இங்கே கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது நம்ம ஊர்லேயும் இருக்குங்க புட்லோக்காய் எப்போதும் போல். இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி பொரியல் தான் பண்ணணும். இதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ணுவேன். இந்த மாதிரி தொடர்ந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிற நாளில் தான் தக்காளி சட்னி வந்து ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க, அவங்க என்ன வேணாலும் செஞ்சுப்பாங்க. இங்கே தக்காளி ரேட்டு கம்மியாயிடுச்சு. நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிருந்தாங்க. ஒரு கேஜி வந்து 40 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அங்கே என்ன ரேட்டுங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதனால் ஒரு 2 தக்காளி சுட்டுட்டு தக்காளி சட்னி தான் செஞ்சு சாப்பிடுவேன். தக்காளி சட்னியுமே எப்படி செய்கிறதுன்னு புது சப்ஸ்கிரைபர்லாம் கேட்குறீங்க. இன்றைக்கி நான் செஞ்சு சாப்பிடும்போது உங்ககிட்ட கண்டிப்பாக காமிக்கிறேன். உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அம்மா சுடு சாப்பாடு பண்ணிவிட்டு கஞ்சியும் பண்ணிட்டாங்க. நான் சீக்கிரமாக காய்கறி கட் பண்ணுறேன். இப்போ வந்து காய்கறி எல்லாமே கட் பண்ணிட்டேன். பழுவக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் புட்டில் வந்து தனியாக வச்சுருக்கேன். பீட்ரூட் வந்து கழுவிட்டோம் அப்படின்னா அது தண்ணி மாதிரி ஆயிரும்ல, அதனால் தோலை மட்டும் சீவிட்டு இங்கே பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்க பூசணி கொடியில் 3 பூ வந்திருந்தது. டெய்லியும் என்னத்தை கடலை மாவில் ஃப்ரை பண்ணுறோன்னு சொல்லி இன்றைக்கி வந்து இந்த பொரியல் கூட சேர்க்க போகிறேன். கடாய் காஞ்சிருச்சு. ஓகே, நான் தாளிக்கிறேன். பொரியல் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு சஜஷன் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். எப்போதுமே எனக்கு ஒத்த தலைவலி வலிக்கும் தெரியுங்களா? அது அதிகமானாலும் ஃபீவர் வந்தாலும் நான் எப்போ மெடிசன் வாங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் எனக்கு முதல்ல சொல்கிற ஒரு வார்த்தை இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் டானிக் எழுதி கொடுப்பாங்க. அதெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டேன். இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து காய்கறியை பச்சையாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணணுமா. சேலட் மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதிகமாக காரம் சாப்பிடக்கூடாது. ட்ரை ஃப்ரூட் சொல்லுவோம்ல, அது சாப்பிடலாம். முக்கியமாக காய்கறி வந்து வேக வச்சு சாப்பிட்றத விட பச்சையாக என்னென்ன காய்கறி சாப்பிட முடியுமோ அதனால் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நான் காலையில் வந்து எப்போதுமே கருப்பு திராட்சை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிடுவேன்னு.
சாப்பிடலாம்.
அது வந்து நேற்று ஊற வைக்க மறந்துட்டேன். இப்போ ஒரு 3 நாளாக அது கூடவே சேர்த்து நான் என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி வாங்க பாருங்கள்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் ஒன்றும் சாப்பிடலைங்க. பேரிச்சம்பழம் தான் வாங்கி சாப்பிட்றேன். டெய்லியும் ஒரு 4 இல்லாட்டி 6 சாப்பிடலாம். இந்த பாக்கெட் வந்து 90 ருபிக்கு அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம் இல்லைங்க, அப்போது நீலகிரியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இதை நான் இன்னும் ஏன் பாக்ஸில் போட்டு வைக்கல அப்படின்னா, நான் தமிழ்நாடு போகும்போதும் கொண்டுட்டு போகணுங்களா, இங்கே இருந்தது அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். பாக்ஸில் போட்டுட்டேன் அப்படின்னா அதை வச்சு கொண்டுட்டு போகிறது அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். கவரில் எடுத்துகிட்டு போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பாக்ஸ் வாங்கி போட்டுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா தனியாக வீடு எடுத்து தங்குற மாதிரி இருந்தாலும் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது அப்பாவை கூட கூப்பிட்டுட்டு லக்கேஜ் எல்லாம் கொண்டுட்டு வர்ற மாதிரி பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இங்கேருந்து கொண்டுட்டு போயிட்டு அதுதான் கொஞ்சம் சிரமம். அதனால தான் கவர்லேயே இருக்குது. இன்றைக்கி காலையில் நான் இன்னும் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் இப்போ சாப்பிட போகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 8 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து கொட்டையோடு தான் இருக்குது, கொட்டை இல்லாமல் இல்லை. பாப்பா வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடவே மாட்டேன்ட்டா. சில டைம் வந்து பாப்பாவுக்கும் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட வச்சு பழக்கணுங்கிறதுக்காண்டி 2 பேருமே சேர்ந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு உலர் திராட்சை ஊற வச்சதை சாப்பிட சொன்னேன் அப்படின்னா சாப்பிட மாட்டேங்கிறா. ஏன்னா ஊற வச்சதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்காதுங்களா, 1-2 தான் இனிப்பாக இருக்கும். அப்போ வந்து தூக்கி போட்டுறா, நல்லா இல்லை, நல்லா அதை எனக்கு கொடுக்குறியான்னு சொல்லி கோவம்லாம் படுறா. அதே மாதிரி பேரிச்சம்பழம் ஃபஸ்ட்டு டே சாப்பிடும்போது நான் அவளுக்கு கொடுத்தேன், ஒன்று கூட வாயிலே வைக்கலங்க. இன்னொன்று சீனியை வந்து தனியாக சாப்பிட்டுறா, வேறு ஏதாவது இனிப்பான ஐட்டம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா வேணாங்கிறா. ரொம்ப டிஃப்ரெண்டான பிள்ளை, ரொம்ப கஷ்டம்தான் அந்த பிள்ளை எதையும் பழக்கிறது. அதனால் ஓகே, இப்போ நான் சாப்பிட்றேன். அங்கே பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்குது. உருளைக்கிழங்கு, பழுவக்காய், புட்லோ, அதுக்கப்புறம் பீட்ரூட், பூசணிப்பூ கொஞ்சம் போட்டிருந்தேன். இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேஜு வந்து உருளைக்கிழங்கு கூட கேரட் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு சமைச்சேன் அப்படின்னா சாப்பிடுவா. பீட்ரூட் வந்து அதிகமாக சாப்பிட்டதில்ல. இன்றைக்கி சாப்பிட்றாளா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், ஒரு பீட்ரூட்டை சரியாக கட் பண்ணாமல் எப்படி போட்டிருக்கேன்னு. பொரியல் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு தக்காளி சட்னி, தக்காளி சூடலாம் வாங்க. நேற்று ஈவினிங்கில் நானும் அம்மாவும் சேர்ந்து இங்கே பாருங்கள், தாலோப்பீட்டா பனம்பழத்தில் கூட செய்வாங்கள்ல அந்த உருண்டை மாதிரி, இது ஸ்வீட்டாக இருக்கும், அது செஞ்சுருந்தோம். எல்லா வருஷமுமே நான் வீடியோ போடுவேன். நேற்று வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது, பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் வந்து பனம்பழத்தில் இங்கே எப்படி ஸ்வீட் செய்வாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எங்களுக்கு வந்து இந்த பனம்பழம் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இன்றைக்கி கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து தக்காளி சட்னி செய்கிறதுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கேமராவில் நெருப்பு இருக்கிற மாதிரியே தெரியல. இந்த மாதிரி நெருப்பு இருக்கிற இடத்துல குழியை செஞ்சுக்கிட்டு தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ எல்லா நெருப்பையும் தக்காளிக்கு மேலே குவியல் மாதிரி பண்ணலாம்.
பெரிய குச்சி ஒன்று கொண்டு வர, பயங்கரமாக கை சுடுது. இங்கே வந்து அடுப்பில் சுட்டு சாப்பிட்ற பொருள் எல்லாமே இந்த மாதிரி தான் சுடுவாங்க. இப்போ குவியல் மாதிரி பண்ணிட்டோம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் திருப்பி விடணும். கீழே இருக்கிறதெல்லாம் வெந்திருக்கும், மேலே இருக்கிறதெல்லாம் வேகாமல் இருக்கும். ஒரு சின்ன சவுண்டு வந்தது, கேட்டதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி சவுண்டு வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம் பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே தெரியும். பெரட்டி விடும்போது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த டைமில் எடுத்துடணும். சரி, இப்போ இது ரெடி ஆகட்டும். கேமரா உடனே ஹீட் ஆயிருச்சு. இங்கே என்னென்ன பொருள் சுட்டு சாப்பிடுவாங்கன்னு ஒரு லிஸ்ட்டே போடுறேன் கேளுங்க. ஏன்னா நிறைய பொருள் சுட்டு சாப்பிடுவாங்க. கோவக்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் தக்காளி, கத்தரிக்காய், கருவாடு, அதுக்கப்புறம் சல்மா காயின்னு ஒரு காய் காமிச்சிருக்கேன் இல்லைங்க, அது நத்தை இருக்கு இல்லைங்க, அதை கூட சுட்டு சாப்பிடுவாங்க. எப்படின்னா நத்தையை வந்து ஓடெல்லாம் உடச்சிட்டு தனியாக எடுத்துருவாங்கல்ல, எடுத்துட்டு அது கூட உப்பு, மஞ்சள், தேவைப்பட்ட மிளகாய் பொடி சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு இலைய கூட ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே வச்சு சுற்றி கட்டி சுடுவாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட முன்னாடியே நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி சுட்டு சாப்பிடுவாங்க. நண்டு சுட்டு சாப்பிடுவாங்க. இங்கே இருக்கிறவங்க அதிகமாக வெஜிடபிளாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த பொருளாக இருக்கட்டும், சுட்டு சாப்பிட்றனாலையோ என்னவோ ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இங்கே இருக்கிறவங்க அதிகமாக குடிப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாருக்குமே சுகர் வந்ததே இல்லை. சீனி அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அதிகமாக காரம் சாப்பிடுவாங்க. சுட்டதுக்கப்புறம் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு காய்கறியுமே சுட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வெங்காயம் வந்து பிடிச்சவங்க சேர்ப்பாங்க, பிடிக்காதவங்க சேர்க்க மாட்டாங்க. பூண்டு, பச்சை மிளகாய் இதுதான் மெயின். ஒருவேளை பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா வர மிளகாவை சுட்டுட்டு அதையும் பெரட்டி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து தக்காளியை பெரட்டி விட போகிறேன். மேலாக இருக்கிற தோல் வந்து கருப்பாக இருக்குது, நோட் பண்ணிங்களா? கீழே வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை லைட்டாக பெரட்டி விடணும். இது கொஞ்சம் கூர்மையான கட்டைங்கிறனால ஒரு தக்காளியில் மட்டும் தோல் உறிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சின்ன கட்டை எடுத்து மாற்றினேன். பெரட்டி விட்டதுக்கப்புறம் ஆரம்பத்தில் எப்படி குவியல் பண்ணமோ அதே மாதிரி அதுக்கு மேலே நெருப்பெல்லாம் போட்டு மூடி விட்டுடலாம். மேடம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. எழுந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு உலர் திராட்சை சாப்பிட்றாங்க. தண்ணியில் ஊற வைக்காமல் இனிப்பாக இருக்கும்போது சாப்பிடுவா. தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டா. மேடம்க்கு நேற்று ஃபுல்லாக லூஸ் மோஷன், அதை அம்மா கூடயே ஒட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ எப்படிம்மா இருக்குது உடம்பு? உடம்பு எப்படி இருக்குது? ஜுரம் ହେଇଥିଲା ପରା? ହଁ, ଏବେ କେମିତି ଅଛି? நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
சரி, பேசு தமிழில்.
ஹாய்,
ம்,
எப்படி இருக்க?
இங்கே பார்த்து சொல்லு, எப்படி இருக்கீங்க சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் நல்லா இருக்கதா?
நான் நல்லா இருக்கீங்களா?
Good morning.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டதா?
<laughs> பாய்.
பை.
தக்காளி எடுக்கும்போது தாங்க செம காமெடி. எப்போதுமே இந்த மாதிரி கரண்டியில் தான் எடுப்பேன். இன்றைக்கி வந்து ஓரமாக போயிடுச்சு, நானும் கொஞ்சம் அழுத்திட்டேன். தக்காளியோட சாறு அடுப்புக்குள்ளே இருக்கும்போதே வெளியே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கையில் எடுத்துட்டேன். இது வந்து சாப்பிடும்போது கழுவிட்டு அதுக்கப்புறம் சட்னி எப்படி செய்கிறேன்னு பாருங்கள்.
டைம் இப்போ ஒரு 12 மணி இருக்கும். சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நேற்று செஞ்ச அந்த ஸ்வீட்டுன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்க, அதை சாப்பிட்டுட்டு இன்றைக்கும் நாளைக்கும் வீட்டில் செம்ம வேலை இருக்குங்க. கொந்தான்னு சொல்லி சொல்லுவேன்ல, கொந்தா, அதுக்கப்புறம் பெரிய பெரிய பெட்ஷீட் எல்லாமே வாஷ் பண்ணி போட்டிருக்கோம். பெட்ஷீட் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் பாப்பாவும் முன்னாடியே குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் வந்து இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். நிறைய ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணி போட்டிருக்கேன், அங்கே பாருங்கள். காய வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கெங்கே வெயில் இருக்கோ அங்கெல்லாம் ஒவ்வொரு சாரீ ட்ரெஸ்ஸுமா அந்த மாதிரி காய வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து மதிய சாப்பாடு தான். காலையில் அந்த ஸ்வீட் சாப்பிட்டேன்னா அதனால் இப்போ தான் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, தக்காளி சட்னியோட நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம்.
நான் அடுப்பில் இருந்து தக்காளி சுட்டு எடுக்கும்போது நிறைய கறியாக இருந்தனால 2 டைம் வாஷ் பண்ணேன். ஃபஸ்ட்டு டைம் வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ க்ளீன் ஆகிடுச்சு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு கழுவுனோம் அப்படின்னு எல்லா கறியும் போயிடும். அது கூட என்னென்ன சேர்ப்போம் அப்படின்னா பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, இவ்வளோதான். இப்போ சட்னி செய்கிறதுக்காக 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தில் வந்து பாதி வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து பச்சை மிளகாவையும் வெள்ளை பூண்டையும் இந்த மாதிரி உப்பு மேலே வச்சு நசுக்கணும் அப்படின்னு ஈஸியாக கரைஞ்சிரும். அதனால் அந்த மாதிரி இப்போ நசுக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கையிலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தக்காளி சட்னி சாப்பிடும்போது வெங்காயம் விரும்பவே மாட்டார். இந்த மாதிரி தக்காளி சட்னி செய்யும் போதும் கருவாடை வந்து சுட்டுட்டு இப்போ எப்படி நான் உப்பில் நசுக்கணுனோ அதே மாதிரி நசுக்குனாங்கன்னா கரைஞ்சிரும். அப்படியும் சேர்த்து சாப்பிடுவாங்க. அவர் வெங்காயம் விரும்ப மாட்டார். ஆனால் எனக்கும் தேஜுக்கும் வெங்காயம் ரொம்ப பிடிக்குங்கிறனால நாங்கள் வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம். அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி. நான் இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிற சட்னியெல்லாம் நிறைய பேர் தமிழ்நாட்டிலையுமே செஞ்சுட்டு எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுவாங்க நல்லா இருந்ததுன்னு. புது சப்ஸ்கிரைபர் நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லன்ச் டைம் சாப்பாடு வந்து சாதம், அதுக்கப்புறம் கேரட், பழுவக்காய், உருளைக்கிழங்கு, புட்லு சேர்த்த பொரியல். தக்காளி சட்னிக்காக ஒரு வெங்காயம் முழுசாக எடுத்திருந்தேன். அது பாதி தக்காளி சட்னியில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னொன்று கடிச்சு நாங்கள் சாப்பிட்டுப்போம். அதுக்கப்புறம் தக்காளி சட்னி. இதுதான் லஞ்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம்.
டைம் இப்போ 2 மணி இருக்கும். நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் அந்த கம்மாய்க்கு நான் காலையில் வாஷ் பண்ணேன் இல்லைங்க அந்த போர்வையெல்லாம், அதை எடுத்துகிட்டு வரலான்னு போகிறோம். ஏன்னா இப்போ மழை வர்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், வெயிலே சுத்தமாக இல்லை.
வெயிலே சுத்தமாக இல்லைங்கும்போது வெயில் போடுது. 2 மணிக்கு மேலே ஆச்சுங்களா. இதுக்கப்புறம் எப்போ வேணாலும் மழை வரலாம். இல்லாட்டி கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு மழை வரலன்னா ஒரு 4 மணியை போல் வீட்டுக்கு வரலான்னு இருக்கேன். அங்கே நிறைய இலுப்பை மரம் இருக்கும். அப்புறம் கெந்துன்னு சொல்லி ஒரு ஃப்ரூட் வீடியோ போட்டிருப்பேனே, அந்த மரத்துக்கு கீழே நல்லா கூலாக ஏர் வரும். அங்கே தான் போக போகிறோம். வாங்க காமிக்கிறேன்.
பிடிக்கே நல்லா
வாங்க போகலாம்.
போல.
ம் ம் சரி. கரெக்ட் டைமுக்கு தான் நான் கொந்தாவை எடுக்க போனேன்னு நினைக்கிறேன். கொந்தா எடுத்துகிட்டு இருக்கும்போதே தூறல் வச்சிருச்சுங்க. அந்த பெரிய பெட்ஷீட் 2, அப்புறம் 2 கொந்தா வாஷ் பண்ணியிருந்தேன். தூறல் வச்சிருச்சு, சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். டைம் இப்போ 3:32 இருக்கும். அந்த பெட்ஷீட்டை கொண்டுட்டு வந்து காய வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு இருந்தேன். சடனாக கரண்ட் போயிடுச்சு. ஒரு பயம், ஐயோ ஈவினிங் டைமில் வீடியோ எடிட் பண்ணணுமே, ஏன்னா இந்த டைம்லேயுமே வேலை இருக்குது, தண்ணி கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு 4 மணியை போல் வெளியே எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எப்போதுமே வீடியோ எடிட் பண்ணுவேன். ஏன்னா நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே கோழி மாடு நிறைய டிஸ்டர்ப் நடக்கும். அப்படிங்கும்போது அது கூட சேர்த்து இந்த வேலையும் இருக்கு அப்படின்னு அதையே நினச்சிக்கிட்டே வீடியோ எடிட் பண்ணேன் அப்படின்னா நான் நிறைய டைம் உளருவேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக உட்காரும்போது வீடியோ எடிட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து தண்ணி தான் எடுக்க போகிறேன். 2 குடத்துலையுமே தண்ணி இல்லை. எப்போதுமே அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா தண்ணி எடுத்துருவாங்க. இன்றைக்கி எடுக்கலை. சரி, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு இன்றைக்கி வீடியோ எடிட் பண்ணணும். நாளைக்குமே வீடெல்லாம் கழுவணும். அப்புறம் வெளியே இந்த தாவாரை வந்து மொழுகணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.